தமிழக சட்டப்பேரவையில் சபாநாயகர் திரு தனபாலை ஒருமையில் பேசியும் அவரது சட்டையை கிழித்தும் பேரவையின் மாண்பை சீர்குலைத்த தி.மு.க.வினருக்கு பல்வேறு தலித் அமைப்புகளின் தலைவர்கள் மற்றும் தலித் சமுதாய மக்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். தலித் மக்களை இழிவு செய்த செயலுக்காக திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வாழ்க்கையிலேயே ஒடுக்கப்பட்ட, மிகவும் தாழ்த்தப்பட்ட ஒருவர் சபாநாயகர் பொறுப்பில் இருக்கும் பொழுது அவரை மரியாதை குறைவாக நடத்தியது மட்டுமல்லாமல் அவருடைய சட்டையை கிழித்து அவரை தாக்கி இந்த சம்பவம் நடந்திருப்பது மிகுந்த வருத்தத்திற்குரியது மட்டுமல்ல, மிகுந்த கண்டனத்திற்கு உரியதுமாகும்.
எழுபது ஆண்டுகால சுதந்திர இந்தியாவில் ஒரு ஆதிதிராவிடர் சமுதாயத்தைச் சேர்ந்த சபாநாயகரை முதல் முதலில் தேர்ந்தெடுத்து மறைந்த புரட்சித் தலைவி அம்மா அவர்கள்தான். சபை நாகரிகத்தை மிக அருமையாக நேற்று நடத்தி கொண்டிருந்தார். ஆனால் திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் அநாகரிகமான வார்த்தைகளை அவரை பேசியும் அவருடைய மைக்கை பிடித்து அவர்களுடைய வாயிலை திணிப்பதை போன்ற ஒரு அநாகரிகமான செயலில் திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்த சட்டமன்ற உ- உறுப்பினர்கள் நடந்து கொண்டார்கள். ஒட்டுமொத்த ஆதிதிராவிடர் சமுதாயத்தைச் சார்ந்தவர்களும் தலித்தின மக்களும் இதற்கு நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம்.
புரட்சி தலைவி அம்மாவினால் அங்கே அடையாளம் காட்டப்பட்டு ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த மாண்புமிகு சபாநாயகர் தனபால் அவர்கள் கண்ணீர் மல்க தன் வேதனையை இங்கே வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். தன் வேதனையை வெளிப்படுத்தி அவரை அவமானப்படுத்தி இருக்கின்றார்கள் திமுகவினர்.
தமிழக சட்டமன்றத்தில் சபாநாயகர் அவர்களிடம் நெறிதவறி நடந்து கொண்டது மிக மிக கண்டிக்கத்தக்கது. மனிதநேய ஜனநாயக கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினர் செய்த இந்த போக்கை மிக வன்மையாக கண்டிக்கிறது. வன்முறையை கையில் எடுத்தது எதிர்க்கட்சிகளுக்கு உள்ள பண்பல்ல. திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த தலைவர்கள் தங்களுடைய தவறை உணர வேண்டும்.
சபாநாயகரை எப்படியெல்லாம் கேவலப்படுத்த முடியுமோ அப்படியெல்லாம் கேவலப்படுத்தி இப்படியெல்லாம் அவமானப்படுத்துகின்ற ஒரு வரலாற்றை தமிழ்நாட்டு சட்டமன்றத்திலே ஏற்படுத்தியிருக்கிறார்களே. தமிழ்நாடு இதுவரையிலும் கட்டி காத்த மாண்புக்கு இது ஒரு களங்கம் விளைவிப்பதாக இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லி அதை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன்.